மலேசியா மற்றும் பினாங்கு சுற்றுலா. இந்த பயணம் புறப்படக்கூடிய தேதி பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. மொத்த பயண நாட்கள் ஐந்து. இது ஒரு விமான பயணம். இந்த சுற்றுலாவில் நாம் மலேசியா மற்றும் பினாங்கு இந்த ரெண்டு இடத்தையும் நம்ம நம்ம பார்க்க போகிறோம். மலேசியாவில் உள்ள உலக புகழ்பெற்ற பத்து மலை முருகன் திருக்கோயில். இது உலகளாவிய ஒரு விசேஷமான ஒரு முருகன் கோயில். கண்கொள்ளா காட்சி, நல்ல தரிசனம். அந்த கோயிலை பார்க்கறது ஒரு அழகு. அதே கோலாலம்பூர், மலேசியாவுடைய தலைநகர் கோலாலம்பூர்ல இருக்கக்கூடிய மகா மாரியம்மன். இந்த மகா மாரியம்மன் கோயில் தான் முதல் முதல்ல கோலாலம்பூர்ல நம்ம தமிழர்கள் வழிபட்ட கோயில். இந்த கோயிலுடைய நிர்வாகம் தான் பத்துமலை முருகன் கோயிலையும் இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. அதனால மாரியம்மன் கோயில், பத்துமலை முருகன் கோயில் ரெண்டுமே ஒரே நிர்வாகத்தில் வருது. அதனால் வந்து ரெண்டுமே வந்து ஒரு சிறப்பான முறையில் பராமரிக்கப்பட்டு நல்ல விசேஷமான ஒரு கோயிலாக இருக்கிறது. கோட்டுமலை விநாயகர் கோயில். இந்த கோயில் வந்து ஒரு விசேஷமான கோயில். அங்கே இருக்கக்கூடிய ஒரு அதி முக்கியமான கோயிலாக அதை பார்க்குறாங்க. இதையெல்லாம் பார்த்து முடித்த பிறகு கோலாலம்பூர் நகரம் ஒரு ரவுண்ட்ஸ் சுற்றி பார்க்குறோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பில்டிங், கண்கொள்ளா காட்சி தான். எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரு சுத்தமான இடம், உயரமான பில்டிங், மார்க்கெட்டு, மால். இது ஒரு டிராஃபிக்லாம் பார்த்தீங்கன்னாலே ஒரு நல்ல எல்லாம் ஒரு ப்ரோக்ராம் படி போகிற மாதிரியே ஒரு தெரியும். அதனால் ஒரு நல்ல இடத்த நம்ம சுற்றி பார்க்குறோம். அங்கே இருக்கக்கூடிய ட்வின் டவர், பெட்ரோனஸ் ட்வின் டவர்னு சொல்கிறாங்க. அந்த எண்பத்தி மூணு மாடி உயரம் இருக்கக்கூடிய ஒரு ட்வின் டவர். இந்த டவரில் நிறைய ஆஃபீஸ்லாம் இருக்குது, பில்டிங் ஆஃபீஸஸ். அதில் நம்ம போய் வெளியில் நின்று பார்த்தோம்னா நமக்கு ஒன்றும் செலவு கிடையாது. ஆனால் அதுக்குள்ளே எண்பத்தி மூணாவது மாடி வரைக்கும் போயிட்டு வரணும்னா அதுக்கு ஒரு ஃபேர் இருக்குது, அதை நம்ம கட்டிட்டு மேலே போகலாம். நாற்பதாவது மாடியில் ஒரு டவர்லேருந்து இன்னொரு டவர் போகிறதுக்கு ஸ்கை வாக், கண்ணாடி பிரிட்ஜு வச்சுருக்காங்க. அது வழியாக நடந்து போயிட்டு ஸ்கை வாக்குன்னு சொல்கிறாங்க அதை. அங்கிருந்து நம்ம மலேசியாவுடைய நாலாபுறமும் சுற்றி பார்த்து அது எவ்வளோ அழகாக இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இது வந்து மலேசியாவில் பார்க்கக்கூடிய இடங்கள். மறுபடியும் இதெல்லாம் முடித்த பிறகு China market, little India, Masjid இந்தியான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மார்க்கெட், அந்த மார்க்கெட்லாம் நம்ம பார்க்குறோம். நமக்கு தேவையானதெல்லாம் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம் அது.
அடுத்ததாக பினாங்கு. பினாங்கு மாநிலம் மொத்தம் மலேசியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் பினாங்கு ஒரு மாநிலம், அது ஒரு ஸ்டேட்டு. அங்கே அந்த ஸ்டேட்லேருந்து பினாங்கு தீவு, கடலுக்குள்ளே ஒரு தீவு இருக்குது, அது பினாங்கு தீவு. நிலத்தில் இருக்கிறது பினாங்கு மாநிலம். அந்த பினாங்கு தீவுக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய கிலோமீட்டர் கணக்கில் ஒரு பிரிட்ஜு ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த பிரிட்ஜு பார்க்கறதுக்கு அழகு. லெஃப்ட் ரைட்டு ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா கடல் அழகாக போயிட்டே இருக்காது. அது போய் இறங்கின உடனே ஒரு அருமையான ஒரு சூழ்நிலையில் ஒரு பினாங்கு தீவு இருக்குது. அங்கே போயிட்டு த்ரீ ஸ்டார் ஹோட்டலில் நம்ம தங்குறோம். யூஸ்வலாக நம்ம தங்குற இடம் வந்து இருபத்தஞ்சி மாடி இருக்கக்கூடிய ஒரு பில்டிங். மாடியில் வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அங்கிருந்து உயரமான இடத்துலேருந்து நம்ம பினாங்கு தீவை வந்து சுற்றி பார்க்கலாம். இது ஒரு நல்ல ரம்யமான ஒரு காட்சிகளை நமக்கு கொடுக்கும். அங்கே இருக்கக்கூடிய பினாங்கு தீவில் இருக்கக்கூடிய தண்ணீர் மலை முருகன், இது கொஞ்சம் ஒரு ஐநூறு படிக்கிட்ட மேலே ஏறி போயிட்டு வரக்கூடிய ஒரு இடம். இங்கே பார்த்தீங்கன்னா முருகர் கோயில் வந்து ஒரு அருமையாக ரம்யமாக கண்கவர் காட்சியோட ஒரு மலை மேலே இருக்குது. அது போயிட்டு நம்ம பார்த்துட்டு வர்றதே ஒரு அழகாக இருக்கும். அந்த தண்ணீர் மலை முருகனை நம்ம பார்க்குறோம். மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய நகரத்தார் கோயில், அந்த கோயிலில் எப்பயும் பார்த்தா ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்குது ஈவினிங்கில். ஒரு நல்ல விசேஷமான கோயில். அதுக்கு எதிர்த்த மாதிரியே பார்த்தீங்கன்னா சிவா விஷ்ணு கோயில். இது ஒரு லேட்டஸ்ட்டாக வந்த ஒரு கோயில் போல தெரியுது. எல்லாமே நல்லா கட்டியிருக்காங்க, லேட்டஸ்ட்டு கலை அம்சத்தோடு இருக்குது. அந்த கோயிலையும் நம்ம தரிசனம் பண்ணலாம். அதன் பிறகு அங்கே இருக்கக்கூடிய புத்தர் கோயில்கள், பினாங்கு ஐலாண்டு, இதெல்லாம் நம்ம சுற்றி பார்த்துட்டு அது மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பினாங்கு ஹில்ஸ், அங்கே பார்த்தீங்கன்னா கொடிமலை முருகன் சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது. அந்த பினாங்கு ஹில்ஸ் போனோன்னா ஒரு ட்ரெயின், நம்ம பழனியில் இருக்கக்கூடிய இழுவை ரயில் மாதிரியே ஒரு ட்ரெயின் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் கணக்கில் மேலே போயிட்டே இருக்குது. ரெண்டு பக்கமும் மலை. இந்த ட்ரெயினில் போகிறதே பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக இருக்கும். நல்ல இயற்கை காட்சிகளை பார்த்துட்டு குளு குளு குளுன்னு ஒரு ரம்மியமான சூழ்நிலையில் நம்ம போகிற மாதிரியே இருக்காது. அங்கே போயிட்டு கொடிமலை முருகனை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு அந்த ஏரியாலாம் பார்த்துட்டு வரலாம். ஜென்டிங் ஐலாண்ட், இது ஒரு மலை மேலே இருக்கக்கூடிய ஒரு கேளிக்கை விடுதி, சுற்றுலா ஸ்தலம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே போனோம்னாக்கா ஏறக்குறைய கிலோமீட்டர் கணக்கில் கேபிள் காரில் ஒரு மலையிலிருந்து இன்னொரு மலை இன்னொரு மலை தாவி தாவி அப்படியே நேராக போயிட்டு அங்கே அதனுடைய ஜென்டிங் ஐலாண்டு மாடியில் நாலாவது மாடியில் போயிட்டு அந்த கேபிள் கார் இருக்குது. அந்த கேபிள் கார்லேருந்து கீழே இறங்கி கிரவுண்ட் ஃப்ளோர் வரல ஒரு ஒரு ஃப்ளோராக நம்ம பார்த்துட்டே வரலாம். எல்லாம் மார்க்கெட்டிங் பிளேஸ். நிறைய கேம்ஸ், நம்ம ஏதோ எக்ஸிபிஷனில் போனால் நிறைய கேம்ஸ்லாம் பார்ப்போம். அப்புறம் இங்கே இருக்கிற இந்த தீம் பார்க்லாம் போனால் பார்ப்போம். அதை விட நிறைய கேம்ஸ் வந்து இங்கே நிரந்தரமாக டெய்லி பார்க்குற அளவு இங்கே இருக்குது. அந்த இடம் வந்து ஜென்டிங் ஐலாண்ட். ஐலாண்ட்னா ஹெச்ஐஜிஹெச் ஐலாண்ட், உயரமான ஒரு இடம் சொல்லிட்டு. இந்த இடம் வேற ஒரு ரம்மியமாக குளு குளுன்னு இருக்குது. அது இல்லாமல் இந்த கேம் பிளேஸ், கேம் ஷோ, இந்த இடத்துக்கு வெளியில சுற்றி அறுபதாயிரம் தங்கும் அறைகள், மொத்தத்தில் அறுபதாயிரம் சொல்கிறாங்க. அதாவது நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது, தங்கக்கூடிய இடம்லாம் ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் இருக்குது. ஏறக்குறைய அறுபதாயிரம் விடுதிகள் இருக்கலாம்னு சொல்லிட்டு, அறுபதாயிரம் தங்கும் அறைகள் இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே எல்லாம் வெளியிலேருந்து வரவங்க, டூர் வரவங்கலாம் போயிட்டு ஒரு ரூம் எடுத்து அங்கே தங்கிட்டு நல்லா, ஏன்னா கிளைமேட் நல்லா இருக்குது, நல்ல ஒரு பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைய இருக்குது. அந்த இடத்துல வந்து தங்கி நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வர்றதுக்கு இந்த இடத்த அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த ஜென்டிங் ஐலாண்டையும் நம்ம பார்க்குறோம். இது போல் இந்த மலேசியாவில் பார்க்கக்கூடிய இடங்கள் இன்னும் ஒரு சில இடங்கள்லாம் இருக்குது. மன்னர் அரண்மனை மற்றும் சுதந்திர தின சதுக்கம், இது போல் ஒரு சில இடங்களும் இருக்குது. இதையெல்லாம் நம்ம பார்த்துட்டு மலேசியாவில் இது போல் நம்ம நிறைய இடத்த நம்ம பார்க்குறோம். இதுதான் இந்த டூருடைய ஒரு ப்ரோக்ராம். இந்த சுற்றுலாவுக்கான பயண கட்டணம் நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். இந்த கட்டணம் வந்து பட்ஜெட் விமான கட்டணம், மூன்று நட்சத்திர தங்கும் விடுதி, தினசரி மினரல் வாட்டர், சிறப்பான உணவு ஏற்பாடு, ஏசி பேருந்து வசதி, தமிழ் கைடு வசதி, விசா கட்டணம் உள்பட இந்த கட்டணம் அடங்கும். இந்த சுற்றுலா குறித்து மேலும் விவரங்கள் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஃபோன் நம்பர் மற்றும் விலாசத்தை தொடர்பு கொண்டு விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம்.
இந்த சுற்றுலாவில் முன்கூட்டியே நீங்கள் புக் செய்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த சுற்றுலா சம்பந்தமான தினசரி ப்ரோக்ராம் என்னென்ன தேதியில் என்னென்ன ப்ரோக்ராம் இருக்குன்றதையும் நாம் இப்போ பார்க்கலாம்.
மலேசியா மற்றும் பினாங்கு சுற்றுலா நாள் ஒன்று. எல்லாம் வல்ல அண்ணாமலையார் திருவருள் துணையுடன் சென்னை சர்வதேச விமான நிலையத்திலிருந்து இரவு புறப்படுதல். நாள் இரண்டு. அதிகாலை மலேசியா தலைநகர் கோலாலம்பூர் சர்வதேச விமான நிலையத்திற்கு நலமுடன் சென்றடைதல். காலை உணவிற்கு பின்னர் ஏசி பஸ் மூலமாக பயணம் செய்து பினாங்கு தீவு சென்று அடைதல். மதிய உணவிற்கு பின்னர் மூன்று நட்சத்திர விடுதியில் ஓய்வு எடுத்தல். சிறிது ஓய்விற்கு பின்னர் புறப்பட்டு தண்ணீர் மலை முருகன் கோயில் தரிசனம் செய்தல். சுமார் ஐநூறு படிகள் மலை மீது ஏறி இக்கோவிலை தரிசனம் செய்ய வேண்டும். பின்னர் மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள நகரத்தார் கோவிலை தரிசனம் செய்து எதிரே உள்ள சிவா விஷ்ணு கோவிலையும் தரிசனம் செய்ய வேண்டும். அன்று இரவு மூன்று நட்சத்திர விடுதியில் தங்குதல். நாள் மூன்று. காலை உணவிற்கு பின்னர் பினாங்கு ஹில்ஸ் சென்று இழுவை ரயில் மூலமாக மலை மீது சென்று அங்குள்ள கொடிமலை முருகனை தரிசனம் செய்ய வேண்டும். இந்த இடம் மிகவும் உயரமான குளுமையான இயற்கை காட்சிகள் நிறைந்த இடமாகும். பின்னர் பினாங்கில் உள்ள புத்தர் கோயில் மற்றும் உள்ள சுற்றுலா இடங்களை பார்த்து ரசித்தல். பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு கோலாலம்பூர் சென்று மிகவும் உயரமான பெட்ரோனாஸ் ட்வின் டவர் பார்த்தல். உள்ளே எண்பத்தி மூன்று மாடி வரை சென்று பார்வையிட விரும்புபவர்கள் முன்னதாகவே ஆன்லைனில் முன்பதிவு செய்ய வேண்டும். பின்னர் அருகில் உள்ள கே எல் டவர் சென்று பார்த்து ரசித்தல். இங்குதான் இந்நாட்டின் தொலை தொடர்பு அலுவலகம் உள்ளது. பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு மூன்று நட்சத்திர விடுதியில் தங்குதல். இரவு இங்குள்ள அடையார் ஆனந்த பவனில் உணவு வழங்கப்படும்.
நாள் நான்கு காலை உணவிற்கு பின்னர் உலக புகழ்பெற்ற பத்துமலை சென்று முருக பெருமானை மனங்குளிர தரிசனம் செய்தல். வண்ண வண்ண படிகளில் ஏறி குழு குழு குகைக்குள் கம்பீரமாய் காட்சி தந்து பேரருளை அள்ளி தந்து நம் வினைகளைப் போக்கும் வேலாயுத பெருமானை மனதார வேண்டி அவன் அருள் பெறலாம். அங்குள்ள இயற்கை காட்சிகளை ரசித்த பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு மலை மீது பயணம் செய்து மிகவும் உயரமான மலையில் அமைந்துள்ள ஜென்டிங் ஹைலேண்ட் பொழுதுபோக்கு நகரத்திற்கு பஸ் மற்றும் கேபிள் கார் மூலம் சென்று பார்த்து ரசித்தல். இங்குள்ள பொழுதுபோக்கு விளையாட்டுகளில் பங்கு கொண்டு சுற்றுலா இடங்களை பார்வையிடுதல். இது ஒரு பிரம்மாண்டமான மனதிற்கு பிடித்த ஒரு இடமாக இருக்கும். அங்கிருந்து திரும்ப வரும் வழியில் பிரம்மாண்டமான malasyia மன்னர் அரண்மனை வளாகத்தை பார்வையிடுதல். அடுத்ததாக சுதந்திர தின சதுக்கம் சென்று சுற்றி பார்த்தல். வரும் வழியில் கோலாலம்பூர் நகரின் அழகை ரசித்தவாறு அன்று இரவு மூன்று நட்சத்திர விடுதியில் தங்குதல். அருகில் உள்ள லிட்டில் இந்தியா மற்றும் மஜீத் இந்தியா சென்று தேவையான பொருள்களை வாங்குதல். நாள் ஐந்து காலை உணவிற்கு பின்னர் கோலாலம்பூர் மகா மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வழிபடுதல். இக்கோயில் மிகவும் சக்தி வாய்ந்த புகழ்மிக்க கோயில் ஆகும். பின்னர் அருகில் உள்ள சாக்லேட் பேக்கரி ஷோரூம் சென்று நமக்கு தேவையான சாக்லேட் வாங்குதல். அடையார் ஆனந்த பவனில் மதிய உணவு வழங்கப்படும். அருகில் உள்ள மார்க்கெட்டில் நமக்கு தேவையான பொருட்களை வாங்குதல். மாலை புறப்பட்டு கோலாலம்பூர் விமான நிலையம் செல்லுதல். இரவு உணவு அடையார் ஆனந்த பவனில் பெறப்பட்டு வழங்கப்படும். இரவு விமானம் மூலம் புறப்பட்டு மறுநாள் காலை நலமுடன் சென்னை வந்தடைதல்.
யாத்ரா டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் முப்பதற்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரு சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், malasyia, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம். உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yatra tours and travels.